இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் அரச்சு கலக்கி, Tomato Arachu Kalakki, Thakkali வச்சு ஒரு அரச்சு கலக்கி பண்ணுவோம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கப்பு துருவின தேங்காய், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சியை ரஃபாக சாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கூட சாப் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். வாஷ் பண்ணி அழகாக நறுக்கி வச்சுடுங்க. ஒரு கப்பு திக்கான கர்டு, இதை மோராக்கி வச்சுன்றலாம். மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, இந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ திக்கான மோரில் இந்த விழுதை கலந்துடணும். கொஞ்சம் தண்ணி மட்டும் அலம்பி விட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு கன்சிஸ்டன்சியை. உப்பு சேர்க்கணும். இப்போ ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தோன்னா அரைச்சி கலக்கி ரெடி. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, வெந்தயம், ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை அரைச்சி கலக்கியில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் ஒரு காய் இல்லைனா ஒரு பப்படம் இருந்தால் கூட அப்புறம் தாராளமாக அரைச்ச கலக்கி விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.